வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த ukraine ஆர்மிக்கு உலக நாடுகள் பல்வேறு வகையில் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்குல்ல, இந்த ஆயுதம் சார்ந்த ஹெல்ப்புக்கு மட்டும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் இப்போ ஒரு பகிரங்க எச்சரிக்கை முன் வச்சிருக்காரு. அந்த எச்சரிக்கை என்ன, இதை பற்றியும் இந்த யுக்ரைன் ரஷ்யா கிரைசிஸை பற்றினா அடுத்தடுத்த அப்டேட்டை பற்றி தான் இந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். யுக்ரைனில் இருக்க மக்கள் அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத வெளி உலகத்துக்கு சொல்கிறதுக்காகவும் வெளிநாடுகளில் இருக்க தங்களோட உறவுகளை தொடர்பு கொள்றதுக்காகவும் இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் சமீபத்தை ஒரு வாக்குறுதியை அளிச்சிருந்தாங்க. இந்த செயற்கைக்கோள்கள் மூலமாக இணைய வசதியை அளிக்கிற அந்த ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அது யுக்ரைனில் ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு இந்த ஸ்பேஸ் எக்ஸோட பிதாமகன் எலான் மஸ்க் அவர்கள் அந்த வாக்குறுதியை அளிச்சிருந்தார். சரி சொல்லிட்டாப்லையே, ஆனால் இது சம்பந்தமான எந்தவித கள நடவடிக்கையும் இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் எடுத்த மாதிரியே தெரியலையே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நேரத்தில் தான் அந்த இடத்துல இந்த ஸ்டார்லிங்க் டெர்மினல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ளே வந்திருக்குங்க. எங்கே? யுக்ரைனுக்குள்ள. இது சம்பந்தமான அபிஷியல் புகைப்படத்தை கூட யுக்ரைனோட துணை பிரதமரும் அந்த நாட்டோட டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் மினிஸ்டருமான மெக்கைலோ ஃபெடரோ இவர் தான் அந்த புகைப்படத்தை இப்போ வெளியிட்டிருக்காரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்விட்டரில். ட்விட்டரில் வெளியிட்டவர் எலான் மஸ்க் அவர்களுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஸ்டார்லிங்க் here அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது அந்த சேவை யுக்ரைனில் இப்போ வந்துருச்சான், அதை தான் அவர் அப்படி சொல்லியிருக்காரு. அண்ட் அந்த ட்வீட்டுக்கு பதில் சொல்ற படலமா நம்ம எலான் மஸ்க் இருக்காருலங்க, அவரும் you are most welcome அப்படின்னு ட்வீட் பண்ணியிருக்காரு. இந்த பெலாரஸ்ல நடந்த பேச்சுவார்த்தை சுமூகமா முடியாதப்பயே நம்ம நினைச்சோம், ஓகே ரஷ்யா இதுக்கப்புறம் பொறுமையாக காத்துட்டு இருக்க மாட்டாங்க, அவங்களோட தாக்குதல் வீரியத்தை அதிகமாக்குவான்னு சொல்லிட்டு. அது நேற்று நைட்ல இருந்து ஆரம்பிச்சிடுச்சுங்க. அந்த பேச்சுவார்த்தை அங்கே போயிட்டு இருக்கும் போதே அங்கே சுமூகமான உடன்பாடு எட்டப்படலன்ற தகவல் வெளியே வரும்போதே ரஷ்யா அவங்களோட வேலையை தீவிரமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொல்றதா இருந்தால் இந்த ஏர் சைரனை இதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. எங்கே? இந்த கீவ் பகுதியில். அந்த ஏர் சைரனை திரும்பவும் பயங்கர சத்தத்தோடு ஒலிக்க வச்சது மட்டும் இல்லாமல் அவங்களோட தாக்குதலை துரிதப்படுத்துனாங்க. அதுவும் இந்த கீவ் நகர் இருக்குல்ல, ஏன்னா எந்த ஒரு நாட்டுக்கும் அதோட தலைநகரம் தான் ஹார்ட் மாதிரி. அப்பேற்பட்ட தலைநகரம் மட்டும்தான் ரஷ்யாவோட இப்போ பிரதான குறியாக இருந்துகிட்டு இருக்கு. அதனால தான் கீவை மெயின் டார்கெட்டாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை நடந்து முடிகிற சமயம் அப்போ முன்னெடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதல்ல எழுபது பேர் இப்போ வரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே யுக்ரைனிய வீரர்கள். இந்த வடகிழக்கு ukraine பகுதி இருக்குல்ல, அங்கதான் இந்த அனர்த்தம் நடந்திருக்கு. காலையில் ஆரம்பிச்ச ஏர் சைரன் இப்போ வரைக்கும் அந்த ஒலி குறையாம ஒலிச்சுக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கு. இந்த கீவ் நகர சுத்தியம் பார்த்தீங்கன்னா நாற்பது மைல் தொலைவுக்கு முழுக்க முழுக்க ரஷ்ய இராணுவ தளவாடங்களை மட்டும்தான் பார்க்க முடியுது.
நிலைமை எப்படியே போச்சுன்னா மேக்சிமம் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்குள்ளேயே கூட இந்த கீவை முழுமையாக கைப்பற்றிடுவாங்க போல இருக்கு ரஷ்ய ராணுவம். அந்த அளவு தான் நிலைமை அங்கே மோசமாக இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் இது சார்ந்த சேட்டலைட் இமேஜஸ் கூட இப்போ வெளியாகி இருக்கு. அதாவது கீவ் நகரை சுற்றியும் அந்த நகரத்துக்குள்ள வர்ற முயற்சியாகவும் அணிவகுத்து நிற்குதுங்க. இந்த ரஷ்யன் கான்வாய்ஸ்னு சொல்லுவாங்களே, ஃபுல்லாக அணிவகுத்து நிற்குது, சுற்றி வளக முற்பட்டுக்கிட்டு இருக்கு. செயற்கைக்கோள் புகைப்படங்களை பார்க்குறப்ப நமக்கே கொஞ்சம் பயம் ஏற்படுது அப்படின்னா அங்கே நிலைமை மோசம்தான். இதனால தான் நம்ம இந்திய அரசு கூட இப்போ அவசரமான உத்தரவு ஒன்றத்தை பிறப்பிச்சிருந்தாங்க. கீவ் பகுதியில் இருக்க இந்தியர்கள் உடனடியாக வெளியேறுங்க, அப்படி உங்களால் வெளியேற முடியல, அங்கே உதவி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துலயே பத்திரமா இருங்க, கீவ்ல நிலைமை சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் அமெரிக்காவும் சொல்லியிருந்தாங்க, பிரிட்டனும் சொல்லியிருந்துச்சு, மேற்கத்திய நாடுகளும் சொல்லியிருந்துச்சு. கீவ்ல உண்மையான நிலவரம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான். இந்த செயற்கைக்கோள் புகைப்படங்களை இதுக்காக சிறந்த சான்று. ரஷ்யாவுக்கு எதிராக நேரடியாக போர்க்களத்தில் குதிக்க முடியாது அப்படின்றது உலக நாடுகளுக்கே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா ரஷ்ய ராணுவம் எது சாதாரண ஜஸ்ட் லைக் that ராணுவம் கிடையாது, சும்மா தூக்கி போட்டு போயிறதுக்கு. உலகத்திலேயே சக்தி வாய்ந்த ராணுவம் அப்படின்றக்கப்ப எந்த நாடு தான் முன்னாடி வந்து நிற்கும். ஸோ இதனால இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஷ்யாவை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்காங்களா யுக்ரைன் ராணுவத்தினர், இவங்களுக்கு உதவிகளை பல நாடுகளும் செஞ்சுக்கிட்டு வருது. இந்த ஸ்வீடனாக இருக்கட்டும், பிரான்ஸாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், பல நாடுகள். நம்ம இந்தியா கூட எடுத்துக்கோங்களேன், நாம ஆயுதங்களை கொடுத்து உதவி பண்ணல, இந்த மருத்துவ உபகரணங்கள் இருக்குல்ல, இது போல விஷயங்கள் மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இது போல விஷயங்கள் உள்ள வரதா பெருசாக கேர் பண்ணலை. சரி, இந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட் தான் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுறாப்புல. ஆனால் பல நாடுகள் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, ஆயுதங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரஷ்ய படையினரை காலி பண்ணுறதுக்கு நான் உனக்கு இவ்வளோ ஆயுதம் தரேன், அது இதுன்னு ஒவ்வொரு நாடாக போட்டி போட்டு வந்துகிட்டு இருக்கு யுக்ரைனுக்கு ஆதரவா. இப்போ இந்த பட்டியலை புதுசாக இணைஞ்சிருக்க நாடு தான் ஆஸ்திரேலியா. என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, இப்போ ஒரு அறிவிப்பே வெளியிட்டிருக்காங்க. இந்த Australia prime minister Scott Morrison இருக்கார்ல, அவர் தான் அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஐநூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்கான வெப்பன்ஸை யுக்ரைன் ராணுவத்துக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நெருப்பு நல்லா தக தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இந்த மனுஷன் எண்ணெய் வேற ஊற்றி விட்டுருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட் கூட இன்னொரு விஷயத்தை அப்படியே இணைச்சி சொல்றாப்புல, நாங்கள் கொடுக்குற இந்த ஆயுதங்கள் அப்படின்றது யுக்ரைன் ராணுவத்தை பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆயுதம் அப்படின்னாலே உயிரை எடுக்கும், அதை யார் பிரயோகப்படுத்தினாலும். இந்த ஆயுதங்களை கையில வச்சுக்கிட்டு யுக்ரைன் சோல்ஜர்ஸ் அப்படியே நிற்பாங்களா என்ன? ரஷ்ய வீரர்கள் வந்தால் மட்டும்தான் நான் அவங்கள சுடுவேன்னு சொல்லிட்டு கிடையாது. இவங்களும் வாலண்டியரா போர்க்களம் புகுண்டு ரஷ்ய வீரர்களை கண்ணில் மாட்டானா சுடதான் போறாங்க. அதுக்கு தான் இந்த ஆயுதங்கள். ஆனால் மனுஷன் சப்பக்கட்டை எப்படி கட்டியிருக்காரு பார்த்தீங்களா? இந்த ஆஸ்திரேலியா பண்ற வேலையை பார்த்து இன்னும் ஒரு சில நாடுகள் முன்னாடி வந்து நிற்கும். ரஷ்யா மேல இருக்க காழ்ப்புணர்ச்சி காரணமாக நிறைய நாடுகள் முன்னாடி வந்து நிற்கும். நாங்களும் ஆயுதம் கொடுக்குறோம் யுக்ரைனுக்கு, நீங்க எங்களோட ஆயுத பலத்தையும் வச்சுக்கிட்டு ரஷ்ய படை எதிர்த்து போராடுங்க, அது இதுன்னு பல நாடுகள் வருஷம் கட்டி நிற்கும். இந்த விஷயம் யாருக்கு புரிஞ்சுதோ இல்லையோ, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு தெளிவாக புரிஞ்சிடுச்சு. அந்த மனுஷன் ஒரு பகிரங்க எச்சரிக்கை முன் வச்சிருக்காரு இப்போ விளாடிமிர் புட்டின் அவர்கள். இன்னைக்கு ஃபுல்லாக ஹாட் நியூஸே இதுதான். என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஒருவேளை இந்த வெளிநாடுகள் கொடுக்குற ஆயுதங்களை வச்சுக்கிட்டு யுக்ரைன் இராணுவத்தினர் ரஷ்ய வீரர்களுக்கு எதிராக ஏதாவது வேலையை பார்த்தாங்க அப்படின்னா அதுக்கு முழு முதற் பொறுப்பும் யுக்ரைன் கிடையாது, இந்த ஆயுதங்களை எந்த நாடு கொடுத்து உதவுச்சோ அந்த நாடு தான், அந்த நாடுகளை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு மனுஷன் சொல்லியிருக்காருங்க.
இதனாலேயே பல உலக நாடுகள் யுக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணலாம், ஆயுத உதவி பண்ணலாம் நினச்சிட்டு இருப்பாங்க. பல உலக நாடுகள் அவங்க கொஞ்சம் பேக் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ரஷ்யாவோட பலம் என்னன்றதை வெறும் அஞ்சு நாட்களுக்குள்ளேயே நம்ம பார்த்துட்டோம். போட்டு யுக்ரைனை அந்த சிந்திரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோபம் மற்ற உலக நாடுகள் மேலே திரும்பிச்சு அப்படின்னா பிரச்சனை ரொம்ப பெருசாக மாறும். புட்டின் ஒன்று செஞ்சார்னா ஜெலன்ஸ்கி அதை விட ஒன்று பெருசாக செய்வார்ல, அது போல வேலையவோ இந்த டென்ஸான சுச்சுவேஷனில் பார்த்து விட்டுருக்காப்ல. என்ன தெரியுமா செஞ்சிருக்காரு இப்போ? இந்த விசா நடைமுறைகள் இருக்குல்லங்க, இதை இப்போ எளிமையாக்கியிருக்காரு. எதுக்காகனா யுக்ரைனில் இருக்க பொதுமக்களும் அங்கே இருக்க யுக்ரைன் ராணுவ வீரர்களோடு சேர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இது போதாது, வெளிநாட்டில் இருக்கிற பல பேரும் ரஷ்ய ராணுவத்தை எதிர்த்து சமர்க்களம் புகறதுக்கு தயாராக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் நாட்டுக்குள்ளே வர்றதுக்கு விசா ப்ரொசீஜர் கொஞ்சம் உங்களுக்கு தலைவலியாக இருக்கலாம். இதை நான் ஏதுவாக்க தான் இந்த வேலையை பார்த்துருக்கதா சொல்கிறாரு. ஜெலன்ஸ்கி சார்ந்து ஒரு தகவல் இப்போ கசிஞ்சிருக்கு, அதையும் மக்கள் காதுகளை போட்டுடுறேன். இந்த தகவலும் இன்னும் ரெண்டு நாட்டு அரசாங்கமும் உறுதிப்படுத்தல, ஜஸ்ட் தகவலை மட்டும்தான் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செஸ் போட்டியிலலாம் ராஜா காயினை காலி பண்ணிட்டாலே மேட்ச் முடிஞ்சதுக்கு சமம். போர்லேயும் அதே தான், அந்த நாட்டோட ராஜாவை காலி பண்ணிட்டாலே கிட்டத்தட்ட போர் முடிஞ்சதுக்கு சமம். அப்பேற்பட்ட ராஜாவா இந்த யுக்ரைன் தரப்பில் இப்போ இருக்கவர் ஜெலன்ஸ்கி. இவரை தூக்கணும் அப்படின்றதுக்காக நானூறு பேர் கொண்ட ஒரு கூலிப்படையை ரஷ்ய அரசு ஏவி விட்டுருக்கான். இந்த கூலிப்படை இந்த கீவ் நகருக்கு பார்த்தீங்களா, யுக்ரைன் தலைநகர், அதுக்கு பக்கத்திலே முகாமிட்டிருக்கான். இந்த கூலிப்படைக்கு பேரு வேக்னர் அப்படின்னு சொல்றாங்க. இது ஆக்சுவலா புட்டினோட ரொம்ப நெருக்கமான ஒரு கூட்டாளி ஒருத்தர் இருக்காராம். இவர் முழுக்க முழுக்க இயக்கிறது தான் இந்த வேக்னர் கூலிப்படையாம். இவங்களை இந்த ஒரு அசைன்மெண்ட்டை முடிக்கிறதுக்காகவே ஆப்பிரிக்கால இருந்து யுக்ரைனுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்களாம். இவ்வளோ பெரிய ஸ்கெட்சு இந்த ஜெலன்ஸ்கி சார்ந்து போடப்பட்டிருக்கான். இந்த தகவல் இப்போதைக்கு ரஷ்ய அரசு உறுதிப்படுத்தலை அப்படின்னாலும் இந்த தகவல் கிடைச்சிட்டாலே யுக்ரைனுக்கு கொண்டாட்டம் தான். ஓகே, நமக்கு சாதகமாக ஒரு தகவல் கிடைச்சிருச்சு, இந்த ரஷ்யாவோட முகத்தை திருப்பி ஒரு வாட்டி கிழிக்கிறதுக்காக நாம இதை வச்சு ஏதாவது செய்யலான்னு அடுத்தடுத்த காணொலிகளையும் இந்த மனுஷன் ஏதாவது பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலக நாடு தலைவர்கள் படுத்துற பாடு பத்தாதுன்னு இன்னொரு பக்கம் அமெரிக்க உளவுத்துறையும் இந்த பட்டியலை சேர்ந்து இவங்களும் பாடுபடுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ என்ன தெரியுமா ஒரு பகீர் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க அமெரிக்க உளவுத்துறை. இது வரைக்கும் யுக்ரைனை ரஷ்யா மட்டும் தான் தாக்கிக்கிட்டு இருக்கு, ஆனால் பெலாரஸும் ரஷ்யா கூட சேர்ந்து யுக்ரைனை தாக்கும். இந்த அமைதி பேச்சுவார்த்தை நடக்குதுல, இதோட முடிவை பேஸ் பண்ணி தான் பெலாரஸ் யுக்ரைனை தாக்கிறதும் தாக்காம இருக்கிறதும். இந்த முடிவை பெலாரஸ் அதிபர் கூடிய விரைவில் எடுக்க போறாரு அப்படின்னு ஒரு போர்டை போட்டு விட்டாங்க. சாதாரண நாட்டோட உளவுத்துறை ஒரு விஷயத்த சொன்னாலே பெரிய விஷயமா பார்க்கப்படும். சொல்லியிருக்கிறது இப்போ அமெரிக்க உளவுத்துறை. இதனாலதான் சர்வதேச அரசியல் அரங்கம் திரும்பவும் ஆட்டம் காண ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் சொல்லி வச்ச மாதிரி என்ன ஆயிருக்கு இப்பன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உளவுத்துறையோட எச்சரிக்கை வெளியே வந்ததுமே இந்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு பெலாரஸ்ல இருக்க அமெரிக்க எம்பசியை மூடுறதுக்கு உத்தரவு பிறப்பிச்சிட்டாரு. சரி, இந்த அரசியல் கலைபரம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த யுக்ரைன் கள நிலவரம் இருக்குல்ல, உண்மைகள் என்னென்னு சொல்லிட்டு அதோட முழுமையாக இப்போ பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இமேஜ் இருக்குல்லங்க, இது ஃபேக் இல்லை, ஒரிஜினல் தான், யுக்ரைனில் எடுக்கப்பட்டது தான். அங்கே வீடுகள் மேலே குண்டு மழை பொழிஞ்சிருக்கு. யார் இதுக்கு காரணம் அதுதான் இப்போ வரைக்கும் புரியல. இந்த பக்கம் கேட்டால் அவங்கள சொல்கிறாங்க, அந்த பக்கம் கேட்டால் இவங்கள சொல்கிறாங்க.
இந்த ஒரு நபர் ஒருத்தர் நடந்து வராரு பார்த்தீங்களா, இவர் ரஷ்ய ஆதரவு படையை சேர்ந்தவர். உள்ளே வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போறாங்கன்னா என்னென்ன நடந்திருக்கு, உள்ள விழுந்திருக்க ஆயுதம் யாரோடது, இது சம்மந்தமான எல்லா தகவல்களையும் சேகரிக்கிறதுக்காக தான் இந்த மனுஷன் உள்ள வந்திருக்காராம். இது சம்மந்தமான புகைப்படம் ரெண்டு பார்வையில் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஒன்று, தாக்குதல் நடத்தின பிற்பாடு ரஷ்ய வீரர்களே உள்ள வந்து எவனா உயிரோடு இருக்கானா இல்லை அவனையும் போட்டு தரலாம் அப்படின்றதுக்காக பார்த்துட்டு போறதா சொல்றாங்க. ரெண்டாம் தரப்பினர் என்ன சொல்றாங்க, இந்த இடத்துல சேதம் ஏற்படுறதுக்கு காரணம் யுக்ரைனியர்கள் தான், அவங்களோட தவறான தாக்குதல் அவங்க நாட்டு மக்களோட உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கு, இதுல ரஷ்யாவோட பங்களிப்பு இல்லை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக தான் இந்த ப்ரோ ரஷ்யன் மிலிட்டன் உள்ள வந்திருக்கிறதா சொல்றாங்க. இது ரெண்டுத்துல எது உண்மையா இருக்குன்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். யுக்ரைன்ல இருக்க மக்கள் பல பேரும் வெவ்வேறு நாடுகளுக்கு அகதிகளை வெளியேறிட்டு இருக்காங்களே, அதுல ஒரு சில மக்களை நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்களேன், கையில லக்கேஜுக்கு பதிலாக புகைப்படங்கள் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த காட்சியை சொல்லலாம். இந்த ரெண்டு பெண்மணிகள் வராங்க, அவங்க கையில வச்சிருக்க ரெண்டு புகைப்படங்களும் இவங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்களோட புகைப்படங்கள். இந்த குறிப்பிட்ட மோதல் போயிட்டு இருக்கல ரஷ்யாவுக்கு யுக்ரைனுக்கு இடையில, இந்த மோதல்ல சிக்கி இறந்த அந்த ரெண்டு பேர், அந்த ரெண்டு ரிலேட்டிவ்ஸ் தான் இவங்க புகைப்படமா கையில ஏந்தி வந்துகிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு ஷோ பண்ணது ரெண்டு பேர் தான். இது மாதிரி பல பேர் பல பேர் யுக்ரைன்ல இப்போ வரைக்கும் போட்டோ கையும்போது அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சவப்பெட்டியை பார்த்தாலே நம்ம மனசு கூனி குறுகும், ச்சே பாவம் இறந்துட்டாங்களே அப்படின்ட்டு. வயசானவங்க இறந்தாலே நாம பாவப்படுவோம், அதுவும் சின்ன வயசுல யாரும் இறந்துட்டாங்கன்னா ரொம்ப பாவப்படுவோம், சே சின்ன வயசுல இப்படி போயிட்டாங்களா அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் யுக்ரைன்ல நிலைமை இப்போ என்ன தெரியுமா, குழந்தைங்க உட்பட இறந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இறப்புக்கு யார் காரணம் அப்படின்றதான் மிகப்பெரிய கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும் விடுங்க, ஆனால் இன்னொரு பக்கம் யுக்ரைன்ல எங்கே பார்த்தாலும் மரண ஓலை மட்டும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. சவப்பெட்டிகளை வரிசையாக பார்க்க முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறதும் யுக்ரைனில் உயிரிழந்த பொதுமக்களில் ஒருத்தரோட சடலத்தை சவப்பெட்டியில் வச்சு தூக்கிட்டு போகிறாங்க, அந்த காட்சியை தான். இது மாதிரி நிறைய காட்சிகள் ukraine முழுக்கவே இப்போ ஆக்கிரமிச்சிருக்கு. அரசியல் காரணங்களுக்காக நடந்துட்டு இருக்க இந்த போர் பொதுமக்கள் நலன் சார்ந்து இவங்களோட உயிரை அப்படியே நிறுத்தி வைக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தை முன் வச்சாவது முடிவுக்கு வரலாம். பார்க்கலாம் உலக நாட்டு அரசாங்கங்கள் என்ன முடிவு எடுக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.